சுத்தி வள வரணும்.
நவதுக்குப்பா ஆண்டவா, அந்த பஞ்ச பணாதி பசங்க போனாங்களே கானகத்துக்கு.
ஆ ஆமா.
அந்த தேவடியா போனாலும் மைகணி தேவடியா, அந்த பாஞ்சாலி எல்லாமே சாவணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நானும் என் புருஷனும் நூறு ஆண்டு இந்த நாட்டில் இருக்கணும். ஆயா பத்திரி பராசக்தி லோகநாயகி ஆண்டவனே அது நாராயண போகாது அவருக்குடா.
ஆ
ஆண்டவா, அவ அவ ஒருத்தி மட்டும் செத்து போயிட்டா போ, அப்புறம் என்ன பண்ணும்?
அரே சாமி மண்டையில கொட்டிக்குது.
அடியா இப்படி கொட்டணுமா?
ஆமா, மாத்தி கொட்டின விநாயகரை கும்பிடும் போது
ஆ
ஆ
விநாயகர் கோயில்ல கும்பிட்டு
ஆ
ஆ
விநாயகர் கோயில்ல எனக்கு தோப்பு கரணம் போடணும்.
ஆ
ஆ ஆ
தோப்பு கரணம் போட்டு இப்படி மாத்தி கொட்டிக்கணும்.
ஆ
அப்படியா? இங்கே தவறு நான் கொட்டுக்கிறேன். போதுமா?
ஆ
தோப்பு கரணம் போடணுமா? ஒரு ரெண்டு போட்டால் போதாதா?
போடு.
போடு.
ஆ ஆ நூற்றி எட்டு கணக்கு
ரெண்டா நூத்தி எட்டு,
போடு.
முடிச்சுக்கப்பா,
கடைசி நூத்தி எட்டு.
கணக்கு முடிச்சுக்கா. என்னது தான் நூற்றி எட்டு.
ஒன் அரே என்ன சாமி, அரே சாமி சீலை கிழியுது.
ஆமா, நல்லா தான் எனக்கு பாவாடை உள்ள உள்ளு போட கிழிஞ்சு போச்சுக்கா.
அரே சாமி அவரை கொட்ட தின்னது சவுண்டு.
குசுவா நான் விடல. ஏ கணக்கு முடிச்சுக்கா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எட்டு ஒன்று.
நீ எந்த ஒரு கணக்காரன்? நீ எட்டு வரைக்கும். அம்மா ஆ சரி போட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பாரு, விநாயகனை பிடிச்சி வச்சுட்டேன், தேங்காய் பழத்தை அதை உடச்சி வச்சுட்டேன், பத்து குச்சி எரியுது, கழுப்புறம் முன்னாலே எரியுது. இப்போ ஆமா, ஒன்று ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ
என்ன?
பொம்பளைகளுக்கு வலது கையா இடது கையா? இடது.
பொம்மளைகளுக்கு இடது கை, வலது கை.
ஆம்பளைகளுக்கு அப்ப நல்லாவே குறி சொல்லுவா.
ஆ ஆமாம்
என்ன சொல்ற? எப்படி? என் புருஷன் வரத்துல சீக்கிரம் குறி சொல்லு.
இப்படி புடி போடு. இப்படி வச்சு சுருக்கணும் பண்ணணும். சுருக்கணும் பண்ணலாம் ஆறு வச்சுக்க.
ஆமாம் ஆமாம்.
சண்டைக்கு வராங்க. பட்டு பட்டு பாய விரிச்சு விட்டுருக்கிறேன்.
சரி.
இந்த நல்ல கணபதியை பணிந்து போற்று இன்பமுடன் கற்பூர தீபம் ஏற்றி எந்த குல தெய்வத்தை மனதால் ஏந்தி உந்தனுட புறவகாரியை தான் நினைத்து நான் சிந்தையில உரைத்த குறி சிறப்புடனே சொல்வேன் அம்மா.
ஏமா?
அரே சாமி.
ஆமா, நீ ஒண்டி தானே வந்து என்ன குழந்தை சத்தம் கேக்குது?
அரே சாமி பச்சை குழந்தையே, அரே பசிக்க அழுவுது சாமி.
ஆ
அப்படியா? மெட்டவே பசிக்குது மேல்சாட்டி குறைத்தி கேளாய். மெட்டவே பசிக்கு மேல் நாட்டு குறைத்து கேளாய். உத்தமி போஜனங்கள் உகுந்துவே தந்தனை போ. பத்திட்ட பசிய அறி பார்த்துட்ட யோகமெல்லாம் என் சித்தம கலகிட சிறப்பாய் குரு சொல்வாய் அம்மா. ஏமா
அரே சாமி, அரே குலதெய்வத்தை நோண்டுது
நோண்டுனா நோண்டி கொட்டுறியா?
நோன்றியா நோன்றியா வேண்டியா வேண்டு.
வேண்டது.
பைத்தியக்கார புண்டையாட்டம் இங்க இருக்கிற.
ஏன்னா அண்ணா என்னமோ என்ன சொன்னீங்களே,
இன்னைக்கு அமாவாசை நாள்.
என்ன சொன்னீங்களே, சித்தப்பனுக்கு பைத்தியம் பண்ணீங்களே.
என்ன இங்க காட்டா அங்க காட்டு.
இங்க பாரு
அரே சாமி, அரே சாமி, செக்கம்மா செக்கம்மா ஏட்டம் இருக்குது.
பாரு யார் பாரு எந்த இடத்துல விரிக்கிறான்னு
ஏன் உங்களுக்கு உனக்கு தெரியுது, ஏட்டம் இருக்கிறது எனக்கு தெரியல?
தெரியலையே.
அரே சாமி, அதோ ஓப்ப மரத்து மேல இருக்குது.
ஓப்பமா
அட வேப்ப மரமா. ஏய் ஏமா உன் சாமி கூப்பிடும் போது மிரள் வருமா?
வாடி
அரே மேரலி வருது, பிடிக்குது.
அப்பா பார்த்து பிடிக்க சாமி. ஆ சரி,
பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்.
ஏ கங்கா பவானி தாயே, நீ வாவா.
மண்ணு போடு, அப்பதான் பிடிக்க முடியும்.
யா கீர்த்தியுள்ள பத்ரகாளி வந்துடுவாய் அம்மே. ஆகாயவாணி துர்க்கையாரே நீ வாவா. என் ஆதிபர ஜோதியாலே வந்துடுவாய் அம்மே.
ஏய் உஷாரா பிடிக்கணும். ஒரு பொம்பளை எப்படியாவது பிடிச்சி கிடக்கிறது.
அம்மாரி கூட கூடாலே நம்ம குல தெய்வம் வந்ததடி.
கூடைக்கு வந்துட்டாளா? வரட்டும்.
அம்மாரி கூட கூடாலே நம்ம குல தெய்வம் வந்ததடி. ஆமா, அந்த ஓட்ட கொரட்டை அடிக்குது.
ஒரு பழம் போடு, ஒரு பழத்தை குடி.
ஏய்!
புடுறா புடுறா டே சண்டாளா, டே அவளை புடுறா, டே அவளை புடுறா, டே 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 அப்பா, டே அப்பா, டே.
அட சண்டால, ஏடா சாமி விரல வந்தவளை பிடிக்காத என்ன போட்டு அளத்துற?
நீதான் நீ தானே புடி புடின்னா
அவளை பிடிக்க சொன்னேன்.
மொத்தமா புடி புடின்னா.
ஓ அப்பா, என் வீட்டுக்காரர் கண்டா என்ன தெரியாமோ?
அதானே.
இங்க பாரு, பார்த்து பத்திரமா பிடிக்கணுமா?
ஆமா.
ஏம்மா அவளுக்கு தான் வரலையா இன்னும் வருமா?
அரே சாமி, அரே என் மரும பிள்ளை நோடுது.
யார மருவம் பிள்ளையம்மா? யாரப்பது
அத்தா சாமி மொருவன்.
அட முருவேன்
முருகனா? அன்னைக்கு நூறு ரூபாய் வாங்கிட்டு போயிட்டோம். நான் வரணுட்டு போனோம்.
அரே தின தந்தின தின தந்தின தின தந்தின ஓ தின தந்தின தின தந்தின தின தந்தின தின தந்தின தம்பி.
ஏ இப்பதான் பார்த்து பிடிக்கிற.
பக்கமயல் மீதில் ஏறும் பழனி வாடி, ஓ பழனி வாடி, பாவையாளி குறையூரைக்க வந்திடுவாய் ஐயனே. குப்பமையல் மீதில் ஏறும் குமரவாடி, ஓ குமரவாடி, இந்த குழந்தையாளி குறையூரைக்க வந்திடுவாய் அம்மே.
ஏ எப்பயாவது பார்த்து பிடி.
தின தந்தினா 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 தம்பி.
ஏ அப்பா புடுறா, டே விட்டுறாதடா.
ஏய்
புடுறா புடுறா புடுறா, டே புடுறா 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 புடுறா, டே புடுறா புடுறா புடுறா, டே புடுறா, டே அப்பா புடிக்கடா, டே டே அப்பா டே சேத்துக்கார புடுறா.
ரெண்டையுமே பிடிச்சிக்கிட்டேன்.
ஆட பைத்தியக்கார,
ஏய், என்ன பண்ற?
ஒண்ணு பண்றோம்.
நீ பண்றன்னு தான்.
எங்க பண்ண அப்படி பார்த்த?
இங்க பாரு, மிரளி வந்து அங்க நிக்கிறா. புடுறா புடுறான்னா ரெண்டையும் பா கப்புடு வச்சு ஆத்துற.
அவ சொன்னா அவளை பிடிக்கலாம், நீ தானே புடுறா புடுறாங்கிற.
என்ன போட்டு அழுத்தி விட மாட்டேன்.
ஏய்
அப்பா டே அப்பா டே அப்பா, ஏ அப்பா நாய் வருதுடா அப்பா டே.
ஏய்,
அரே தண்ணி வருது.
என்னைய பண்ணிட்டு நானு கீழே விட்டுட்டு குளிக்க மாட்டப்பா. நவருங்கப்பா நவருங்கப்பா, தண்ணி வந்துருச்சு,
கத்தி கொடு.
தண்ணி வந்துருச்சே. நான் என்ன பண்ணி இருந்து குடிக்கிறேன்.
ஆமா,
பாத்துக்க.
ஆ ஆ ஐயோ ஐயோ ஆ ஆ ஐயோ அம்மா.
ஆறாவ கத்தி கொடுத்து வாழ்ப்பா புண்டை.
நானே தான் நானே தான் நானே தான் கொடுத்தேன்.
என்ன குத்திக்கிட்டு சாவ சொல்லியா? குறைச்சி
மலையாள ஜக்கம்மா, மலையாள ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா.
ஐயா என்னடா பட்டான்னு வாய் திறக்குது.
பாடையலாம்.
வாடி அம்மா.
ஏ
அங்கேயே வர சொல்றா.
கண்ணே, நீ பயந்துக்காத.
அதை நான் பார்த்து பயந்துருக்கிறேன்.
சரி சரி. ஆ ஆ சொல்லுமா.
பெரிய புஸ்தகம் மாட்டோம்.
பெரிய புத்தகம்
இல்லை காலேஜ் படிக்கிறாங்களா அந்த புஸ்தகம் மாட்டோம்.
ஆயா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு அம்மா.
பைத்தியம் பிடிக்குதா? பிடிச்சிக்கிச்சு பிடிச்சிக்கிச்சு.
இவ குறி சொல்ல மாட்டா. ஏ உன்னத்தான் ஏற்றி விடுறாளாம்.
என்னென்ன பொண்ணு ஏற்றி விடுவேன்.
அம்மா மிரட்டாதம்மா.
வாடி ஜக்காதேவி, ஏட்ட விரிக்காத கீழே வந்து படுத்து விரிடி.
ஆ ஆ நம்ம குலதெய்வத்தை கூப்பிடு. ஆ வா.
வா கீழே இறங்கி வா. வாடி முளை பெருத்த முத்தாயி, கூதி பெருத்த குப்பாயி, புண்டை பெருத்த பூவாயி, வாடி கூதி பெருத்த கோயந்தமா
ஆ ஆ ஆ ஆ கோவிந்தம்மா. அல்ல எங்க சாமி ஆயாது எங்க சாமி.
இறங்குடி.
ஆமா.
மேல இருந்து விரிக்காத கீழே விரி.
கருமுஞ்சிக்காரி.
ஏய் ஜக்கம்மா, கரிமூஞ்சி காரி, காக்கா மசில் அழகி
ஆ அட வந்துட்டாளா?
வந்துட்டா.
ஆ வந்து எங்க எங்க குலதெய்வம் வந்துருச்சா? கருமூஞ்சிக்காரி. ஆ போறேன். கருமூஞ்சிக்காரி. ஆ
ஜக்கம்மா வர்றா.
ஆ வந்துட்டா. இரு பார்க்கலாம், என்னத்த சொல்லுவாள் பார்க்குறேன்.
அடி சடையாரங்காரிந்த குறி சொல்கிறேன் கேளு
பொண்ணு பாடையில
அம்மா, சொல்கிறேன் கேளு. உந்தன் பெரும் பெருந்தேருவர் எந்த உலகம் மேல்,
கரெக்டாக பாயிண்ட் அடிக்கிறாடே. ஆ போ போ கொஞ்ச நேரம் போ போ போய். பாம்பு கட்டத்துக்கு போகிறாங்க. பாம்பு கட்டை பல்லு
உந்தன் பெரும் பெருந்தேருவர் உடன் பிறந்த சுபத்திரையோள்
அடிக்கிற டப்பு டப்புன்னு. அருமை
உன் கணவன் துரியராஜன் எந்த நம்மையே
அருமை.
எந்த நம்மையே உடன் பிறந்த நூறு பேரு எந்த அம்மையே
கரெக்டா பாயிண்ட் அடிக்கிறாளே. வாடி ஆடாடி ஆயா
நம்பிடி.
வந்து படுத்து போடுற.
அம்மாரு உந்தன் மகன் லக்கினக்கு பூணூல் கல்யாணம் என்று.
ஆடாடாடாடாடாடா. ஏ நிறுத்து, மிரளி வருது, நிறுத்து.
அம்மா ஜக்கம்மா ஜக்கம்மா மலையாள பகவதியாரே சாமி, உந்தன் பேரோ பெருந்திருவாள், உடன் பிறந்தால் உன் தங்கை சுபத்திரை, உன் கணவன் துரியராஜன், உடன் பிறந்தார் நூறு பேர்.
கவுமதிகாரி. ஆ ஆ சரி ரைட்டு. ஆஹா
அரே சாமியாரே உள்ளதை உள்ள சொல்லுது,
பாயிண்ட் கரெக்டா அடிக்கிறாளே.
உண்டுன்னா உண்டுன்னு.
இல்லைனா இல்லைன்னு சொல்லுது.
இந்த கீழே திறக்காத அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
கொஞ்சம் கொஞ்சம் மாதிரியா உட்காராய,
ஆ ஆ உண்மைதாம்மா.
லைட் அதிகமாக இருக்கு.
அரே சாமியாரே ரக்கின குமாரன் இருக்குது உன் மகன் லக்கின குமாரன்.
ஆமா.
ஆமா.
அரே சாமி இந்த அம்மா பொழப்ப நினைச்சா
ஆ
ஆ
அரே சாமி கிழக்க வெளுத்தாலும் போவாது.
அட என்ன என்ன அப்படி என்ன அப்படி பண்ணிவிட்ட?
அப்படி என்னடி தானே பண்ணிவிட்டேன்? ஆ சொல்லு,
அரே சாமி இந்த அம்மா கல்யாணம் பண்ணிச்சு துரியோதன மன்னனே.
ஆ
அரே சாமி விட்டு தெண்ட சாமி.
ஏன் அப்படி சொல்ற?
அரே சாமி அரே மேட்டுக்கு ஏறாத தண்ணியும் பாயாத கிணறுமே கிடக்குது.
என்னடி இவ தங்கச்சா இருக்குது, எப்படி சொல்லு பார்க்கலாம்.
எப்படி அது? எப்படி
அரே இந்த அம்மாளுக்கு யாரு மேல ஆசை?
யார் மேல?
அரே சாமி சொன்னா சாமி தப்பா எடுத்துக்க கூடாது.
மெதுவா சொல்லு, யாருக்கு காது கேட்காத அளவுக்கு சொல்லு.
அரே சாமி இந்த அம்மாளுக்கு வீமமாலை ஆசை.
ஆ கொஞ்சம் தேட்டமா இருக்கிறாங்க. ஆமா.
அரே இவன் புருஷன் துரியோதனன் இருக்குதே, அரே இவன் புருஷனுக்கு இவங்க தங்க சுபத்திர மாலை ஆசை.
ஆ ஆ
கரெக்டா சொல்றான், பாயிண்ட் அருமையா அடிக்கிறான்.
உண்டா இல்லையா?
ம் ம் ம்
அரே சாமி அரை மணிக்குள்ள அரை மணிக்குள்ள படுக்கும் போது வந்தா ரெண்டு பேரும் கீரியும் பாம்பாவே இருக்குது, கூத்து வல்லை.
ஆ ஆ
வரல.
அரே சாமி பெரியங்க பார்த்துச்சு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
சரி.
அப்ப வேதவியாசரு கலைக்கோட்ட மகாமுனிவர் எல்லாம் பார்த்தாங்க.
ஆ ஆ ஆ
அக்னிகோத்திர மகாமுனிவர்கிட்ட போய் இதுக்கு ஒரு வசியம் இருக்குது, என்ன அந்த எண்ணெய் வசியம் பண்ண எண்ணெய் வாங்கி தேய்ச்சிட்டு தேய்ச்சா துரியோதரன் இந்த அம்மா வசியத்துல மயங்குதோ அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ம் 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 ம்
சரி.
அரே சாமி அரே குரு பெரியோர்கள் பீஷ்மாச்சாரியர் துரோணரு எல்லாம் போய் அக்னிகோத்திர மகாமுனிவரிடத்துல அரே சாமி இந்த அம்மா பெருந்திருவாளை மயக்கிறதற்கு எண்ணெய் வாங்கிட்டு வந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
துரியோதனம் புருஷன் இவங்கிட்ட கொண்டுட்டு வந்து இவர் புருஷன்கிட்ட கொடுத்துச்சு.
ஆ
அவ என்ன சொன்னாங்க, துரியோதனம் அண்ணா இந்த எண்ணெய உன் பொண்டாட்டிகிட்ட படுக்க பக்கமா போகும்போது உள்ளங்கையில ஊத்தி நீ தலையில தடவிக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப தலையில தடவிட்டு உன் பொண்டாட்டியில போய் படுத்தீங்கன்னா உன் பொண்டாட்டி சண்டை இல்லாம சேருது அப்படின்னு சொன்னாங்க. இவங்க புருஷன் துரியோதனன், இவங்க புருஷனுக்கு அரவ முடி. அரவமனா என்ன?
பாம்பு
மேல பாம்பு முடி. என்னம்மா மெதுவா மெதுவா சொல்றது இல்ல சாமி, அரே உண்மைய சத்தம் போட்டு சொல்லுது.
என்ன
சரி சொல்லு சொல்லு. பொய்யன் ஒண்ணுதான் மெதுவா சொல்லுது.
அப்போ இந்த துரியோதன மன்னை தம் பொண்டாட்டியிட படுக்க போலான்னு ஆசைப்பட்டு இந்த அரவு முடி கழட்டாம எண்ணெய் கையில ஊத்தி அப்படியே முடி அரவு முடி பாம்பு மேல தடவி போச்சு.
அறுபத்து மேல ஆ
அரவத்து மேல. அரே சாமி, அந்த பாம்பு என்ன கேக்குது?
என்ன கேக்குது?
துரியோதனா, வாரத்துல ஏழு நாள், ஆறு நாளைக்கு உன் பொண்டாட்டிக்கிட்டு நீ படுத்துக்க, ஏழாவது நாள் உன் பக்கத்தை உன் பொண்டாட்டி பக்கத்தை நான் தான் படுப்பேன்னு அந்த பாம்பு கேக்குது நாகராஜ்.
ஆ இல்லைன்னா போட்டு போயிடுவேன்.
அப்படி இல்லைன்னு சொல்லிட்டீனா உன் அரவு முடி மேல இருந்து நான் வெளியங்கிரி போயிருது அப்படிங்குத. அரே சாமி, துரியோதன மன்னனு சரின்னு பிடிச்சி ஆறு நாளைக்கு இந்த அம்மா பக்கத்துல என் புருஷன் படுக்குது. அரே ஏழாவது நாளைக்கு பாம்பு போட்டு பக்கத்துல படுத்துக்கிட்டு இருக்குது.
பாம்பு என்னையா செய்யுது?
பாம்பு பாம்பு.
பாம்பு பாம்பு எப்படி வேலை செய்யுமா? பாம்போத்த கூதி. ஷோ அப்பா,
அரே உண்மையா சாமி இல்லையா சாமி?
அதெல்லாம் இல்லை. என்னவா?
அதெல்லாம் இல்ல. அரே சாமி, அரே சாமி, அரே செக்கதையாவது சத்தியமா உண்மை சாமி.
நல்லா சொல்லு. சரி அப்படி இருந்தா வச்சுக்க, விட்டுரு.
வச்சுக்கிறதா
ஆ பண்ண என்ன பண்ணுறது?
அதான் உண்மை.
சரி ஆ உண்மை. ம் சரி விட்டுரு. அதுக்கு மேல கூட என்ன செய்தார் என் வீட்டுக்காரர்?
எல்லாமே சொல்லு. பழனி மேல வேலை விட்டது மட்டும் சொல்லிவிடாது.
நான் சொல்ல தேவையில்ல, நீயே சொல்லிவிட்டிய. உன் புருஷன் சூதுனால பகடையாடி என்ன செஞ்சுச்சு?
என்ன
ஐயா சூதுனால பகடையாடி, அந்த பகடையாடி ஒரு நாட்டை எல்லாம் பறித்தாரம்மா.
பழுப்புக்காரி போட சொல்றா ராமகரா.
சூதுனால பகடையாடி, அம்மா பகடையாடி ஒரு பதினெட்டை தோத்தாரம்மா பாண்டவர்கள்.
ஓடு நாசமா குட்டிச்சா.
அந்த பாரதல்ல சபதானில அந்த சபதனில இந்த பத்தினியை கொண்டு வந்து
எந்த பத்தினிய? அந்த தேவடியாளா? நான் உத்தமா பத்தினி.
அம்மா துயல நல்லா ஊறிந்தாரம்மா
சபாஷ் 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 சபாஷ்.
ஊறிந்தாரம்மா. கண்ணன் மாலாத துயில் கொடுத்தார்.
எப்படி எப்படி?
ஐவ பஞ்ச பாண்டவர்களை அழைத்து சூது பகடை சொக்கட்டான ஆடி நாடு நகரம் நவநீத செங்கோல் அனைத்தையும் சூதுல வச்சு பகடை ஆட சொல்லுச்சு.
ஆ ஆ ஆமா சரி.
பாண்டவர் தோத்துட்டாங்க.
ஆ
ஐவ பஞ்ச பாண்டவர் அடிமை.
ஆ
அப்போ ஜகடி இருக்கிறாரே ஜகடி.
ஆ ஆ
அப்ப தர்மராஜரே, நாடு நகரம் தம்பி மாறி எல்லாம் இழந்துட்டேன், இருப்பது இந்த துரோபதை.
ஆ ஆ எந்த துறாவது?
அரே ஒரு பேச்சுக்கு சாமி.
அவன் கிடக்கிற அஞ்சு பேத்துக்கு அழியாத பத்தினி. இந்த உத்தமா பத்தினி நான் தான்.
அரே சாமி, அரே மனசுல ஒரு புருஷன் நினைச்சிச்சு, கல்யாணம் பண்ணது ஒரு புருஷனை பண்ணுச்சு, பாம்பு கிட்ட படுத்துச்சு, இதை விட கேவலம் என்ன சாமி?
ஐயோ ஆண்டவா, நான் இந்த பாழா போன வாங்கி உனக்கு அம்முட்டு வாயை வச்சுக்கிட்டு. சரி சொல்லு.
ஜகடி சொல்லுது, துரியோதனா
ம் ஆ
அந்த பாஞ்சாலியை கொண்டு வந்து பகடையாடு செய்ய சொல்லு, அந்த பகடையில வெற்றி பெற்றால் எல்லாத்தையும் விடுதலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்ல தர்மராஜர் கிட்ட சொல்ல, தர்மராஜர் அந்த திரௌபதியை கொண்டு வந்து வைத்து பகடையாட முடியாது என்று மறுத்தார்.
ஆ சரி. ஆ ஆ ம் ம் ம்
அப்ப துர்ச்சோதரன் இருக்கிறாரே உன் கொழுந்தனாரு.
ஆ ஆஹா வீரன் இல்ல.
அப்போ
ம்
இந்த பத்தினியை
எந்த பத்தினிய?
ஒரு பேச்சுக்கு நானு நீன்னு சொன்னாதாம ஒரு அர்த்தம் புரியும்.
ஆஹா அப்படியா? சொல்லு சொல்லு.
பத்தினியை இழுத்து வந்து பாரா சபதில நிறுத்தி மான பங்கம் செய்ய நினைத்தார்.
ஆ சரி.
அப்போ
ஆ
இந்த பத்தினி இந்த சபையிலே என்ன அழுதாள்?
நீ ஏண்டி அழுவுற?
இல்லம்மா, அந்த அம்மா அழுதுச்சு.
ஆ அப்படி சொல்லு.
அப்போ அந்த பத்தினி என்ன நினைத்தாள்?
ஆ
ஐயா பெரியோர்களே, அஸ்வத்து ராமர்களே, மன்னாதி மன்னர்களே,
ஆ
ஒரு பெண்ணை கொண்டு வந்து நிறுத்தி இந்த சபையில மானப்பங்கம் செய்கிறாங்களே, என்ன காப்பாத்துங்கள் சாமி அப்படி என்று பெரியோர்கள் காலிலே விழுந்து அழுதது.
சரி.
யாருமே வாய் பேசல.
மூச்சு விட முடியாது.
ஏன்?
என் புருஷனோட கட்டளை அப்படி.
அப்போ
ஆ
யாருமே இந்த திரௌபதியை காப்பாற்ற முடியாதவர்கள் கடைசியாக
ஆ ஆ
கண்ணா மணிவண்ணா, அக்கடியிலே பிறந்த திரௌபதி மானம் போகிறதே சுவாமி, என்னை காப்பாத்துங்கள் என்று கண்ணனை துதி செய்ய மாயவனாகி எம்பெருமான் மாளாத துயில் கொடுத்து மானத்தை காப்பாற்றினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி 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 சரி.
உன் கொழுந்தனார் துச்சோதன சீலையை இழுக்க இழுக்க இழுக்க
ஆ
ஆ
மலை பருவதம் போல் குமைந்தது.
ஆ
ஆமா,
இந்த பத்தினி பெரு விரல கோடியை பார்க்க முடியல.
ஆ
அந்த தேவடியா கிடைச்சாரா விடு. ம், அப்ப நாங்க என்ன பண்ணோம் பார்க்கலாம்.
அப்போ துர்ச்சோதனன் கீழே விழுந்துட்டாரு.
ஆ
சரி.
நீங்க நூறு பேரும்
ஆ
ஆ
அதேங்க அப்பா
ஆ
ஆ
இவ்வளவு கலர் கலரா இந்த சீலை சபையில் இருக்குது.
ஆ
வண்ண வண்ணமா வந்து கொட்டி கிடக்குதே.
அப்ப எல்லாரும் ஓடி ஆளுக்கு ஒரு சீலை எடுத்து கட்டிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா, இது
சரி.
உண்மையா இல்லையா?
கரெக்ட், இது கரெக்ட். பாயிண்ட் அருமையா அடிக்கிற.
ஆ சொல்லு. ஆமாம்.
ம் ம்.
அப்ப எடுத்து கட்டிய உடனே
ஆ
ஆ
இந்த திரௌபதி என்ன சொன்னா?
என்ன சொன்னா?
எந்த துராபத?
அந்த திரௌபதி என்ன சொன்னா?
ஆ அப்படி சொல்லு.
ஆ
என்ன சொன்னா?
இந்த பட்டினி கட்டியிருந்த சீலைய
ஆ
ஆ
இந்த பழுதாரி தேவடியா கட்டி இருக்கிறா.
ஆ
ஆடல தேவடியா?
அம்மா நம்ம அன்னைக்கு சொன்னிச்சேங்க.
ஆ ஆ சொன்ன சொன்ன.
இந்த பத்தினி கட்டின சீலைய
ஆ
ஆ ஆ
இந்த பழுதாரி கட்டி இருக்கிறா. இந்த பழுதாரி கட்டின சீலை,
கண்ணை குத்தி விடாதடி.
ஆ
இந்த பழுதாரி கட்டின சீலை எல்லாம் பட்டு பூச்சா போட்டும் போ
ஆ ஆ
ஆ கொஞ்சம் மெதுவா
அப்படின்னு சாபம் கொடுத்துச்சு.
சரி.
சொல்லு, இது மெது மெதுவா சொல்லு.
அரே சாமி,
ஆ
ஆ
நூறு பேத்து சீலையும் பட்டு பூச்சா பறந்து போச்சு. நூறு பேரும் அம்மனத்தோடு சபையில் நின்னீங்க.
ஆமாம்.
இதை மெதுவா சொல்லுங்கன்னா பார்த்தா அழகொட்டுறா அப்படியே.
உண்டா இல்லையா?
உண்டுதான், உண்டு உண்டு உண்டு.
உண்டா இல்லையா சாமி? ஒருத்திய அகமானம் செய்து அவளை மானப்பங்கம் செய்யலாம்னு நினைச்சீங்க.
ஆ ஆ
ஆனா நூறு பேரு நீங்க அம்மனத்தோட இருந்தீங்க.
ஆ
அதே பத்து நேரம் திருப்பி திருப்பி சொல்லு. ஆ ஒண்ணு சரி, அது போகட்டும்.
ஆ
தோற்ற பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டு வனம்,
ஆ வனம்.
சரி.
ஓராண்டு அந்நியாதவாசம்
ஆ
ஆமா.
முடித்து வந்தால் நாடு தருவேன்
ஆ
ஆ
அப்படின்னு உங்க வீட்டுக்காரர் சொன்னுச்சு.
ஆ
ஆஹா, குரு பெரியாருடைய கட்டளை தான் என் புருஷன் ம் அப்படின்னு தலையத்தான் ஆட்டினாரு.
ஆ
ம் ஆ
அப்ப பாண்டவர்கள் ஆளுக்கு ஒரு சபதம் வைத்தார்.
ஆ
அந்த பாண்டவர் வச்சு சவதம் இருக்கட்டும்.
ஆ
அங்க போனாலே அந்த தேவடியா என்ன சாதம் வச்சுட்டு போனா?
ஆ
இந்த திரௌபதி என்ன சபதம் வைத்தாள்?
என்ன வச்சா?
ஏய் ஓங்கி அப்பி போடுவாங்க. ஆ என்னடி துராபத துராபதங்கிற அவன் இப்ப இது பாரு, அஞ்சு பேத்துக்கு அழியாத பத்தினி வேற பேரு அவளுக்கு.
ஆ ஆ
நானும் அது செத்து போயிருவேன்.
ஆ
இந்த உத்தம பத்தினி ஒருத்தரோட.
ஆ
அட ஆமா இல்ல, சரி சொல்லல சொல்லல சொல்ல
ஆ
ஆடு பாம்பே.
சொல்லு.
அந்த திரௌபதி என்ன சபதம் வச்சுன்னு காட்டுக்கு போனா.
என்ன வச்சா பாக்குறேன்?
என்ன வச்சா?
பாரு நல்ல சபதனில விருத்த குதலமே, விருத்த குதலமே.